கிளந்தான் நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலை எதிர்கொள்ள பெர்சத்து தயாராக உள்ளது. அக்கட்சியின் தலைவர் மொஹைதீன் யாசின் இதனை தெரிவித்தார். நெங்கிரி சட்டமன்றம் காலியாகிவிட்டதாக கிளந்தான் சட்டமன்ற சபாநாயகர் முகம்மது அம்மார் நிக் அப்துல்லா அறிவித்தார். இவ்வேளையில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளை தேசிய கூட்டணி தனது உறுப்பு கட்சிகளுடன் ஒன்றிணைந்து குறிப்பாக இந்த தேர்தலில் தேசிய கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும் என்று மொஹைதீன் யாசின் கூறினார். najib மற்றும் இர்பான் செரிகார் மீதான நம்பிக்கை மீறல் வழக்கு ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. முன்னாள் பிரதமர் தன்ஜீத் துன் ரசாக் கருவூலத்தின் முன்னாள் தலைமைச் செயலாளர் இர்பான் செரிகார் அப்துல்லா ஆகியோர் மீதான ஆறு புள்ளி ஆறு பில்லியன் ரிங்கிட் அரசு சொத்து தொடர்பான நம்பிக்கை மீறல் வழக்கு இன்று தொடங்கவிருந்தது. இந்நிலையில் இர்பான் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் கே. குமரேந்திரன் வழக்கு விசாரணையை ஒத்திவைக்குமாறு மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு விசாரணையில் இன்னும் நாற்பத்தெட்டு ஆவணங்களை நாங்கள் பெறவில்லை. அதனால் கால அவகாசம் கோரி அவர் இம்மனுவை தாக்கல் செய்தார். சுங்கை பாக்காப் இந்தியர்களின் வாக்குகள் தேசிய கூட்டணி கிடைக்க வேண்டும். இதற்காக கூட்டணியில் உள்ள அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று நீலாய் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த டத்தோ சரவணகுமார் கூறினார். சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும் ஜூலை ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் தேசிய கூட்டணியை பிரதிநிதித்து அபிடின் இஸ்மாயில் போட்டியிடவுள்ளார். குறிப்பாக சுங்கை பாக்காப்பில் பதினெட்டு சதவீதம் இந்தியர்கள் வாக்குகள் உள்ளது. உலுதிராம் police நிலையத்தில் தாக்குதல் நடத்திய ஆடவரின் குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் மீது I S சித்தாந்தத்தை ஆதரித்து வளர்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த மே பதினேழாம் தேதி உலுதிராம் police நிலையத்தில் ஆடவர் ஒருவர் தாக்குதல் நடத்தினார். இச்சம்பவத்தில் இரு police அதிகாரிகள் மரணமடைந்தனர். அதே வேளையில் தாக்குதல் நடத்திய ஆடவரும் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்நிலையில் தாக்குதல் நடத்திய ஆடவரின் குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் மீது I S பயங்கரவாத சித்தாந்தத்தை விதைத்து பயங்கரவாதச் செயல்களை ஊக்குவித்தது உள்ளிட்ட ஒன்பது தனித்தனி குற்றச்சாட்டுகளின் கீழ் இங்குள்ள செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. சந்தையில் முட்டை கையிருப்பு போதுமான அளவில் இருப்பதாக அத்தொழில்துறையின் உத்தரவாதம் கிடைத்த பிறகே அரசாங்கம் முட்டை விலை குறைப்பை அறிவித்திருக்கிறது. இதுவரையில் முட்டை கையிருப்பில் பிரச்சனை இல்லை என உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கைச் செலவின துணையமைச்சர் புசியா சாலே தெரிவித்தார். இலக்கு வைக்கப்பட்ட மானிய முறையின் கீழ் நாடு முழுவதும் கிரேட் பி, சி கோழி முட்டைகளின் விலை மூன்று சென்ட் குறைவதாக அரசாங்கம் முன்னதாக அறிவித்திருந்தது. கோம்பாக் பண்டார் பாருசெலாயாங்கில் கடைவரிசையொன்றில் நேற்றிரவு தீ ஏற்பட்டது. இரவு ஏழு முப்பது மணிக்கு ஏற்பட்ட தீயில் ஏபிசி விற்கும் கடை உள்ளிட்ட நான்கு கடைகள் தீக்கிரையாகின. ஒவ்வொரு கடையும் தலா ஆயிரம் சதுர மீட்டர் அளவைக் கொண்டதென தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. தீயணைக்கும் பணியில் செலாயான் தீயணைப்புத் துறைக்கு உதவியாக ரவாங் செந்தோல், ஜின்ஜாங் தீயணைப்பு நிலையங்களைச் சேர்ந்த வண்டிகளும் வந்தன. எனினும் அதில் எவரும் காயமடையவில்லை.
ஜூ பெருநாளின் மூன்றாவது தினத்தில் காசாவின் பல இடங்களில் இஸ்ரேல் மாபெரும் தாக்குதலை நடத்தியது. இத்தாக்குதலில் பெரும் எண்ணிக்கையிலான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதோடு மேலும் பலர் காயமுற்றனர் என்று உள்ளூர் வட்டாரங்கள் தெரிவித்தன. ராஃபாவில் நிகழ்ந்த வெடிகுண்டு தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் பலர் காயமடைந்ததாகவும் அந்த ஒலு ஏஜென்சி கூறியது.